அருட்பெரும் ஜோதி, கருணை அருட்பெரும் ஜோதி, ஜோதி அருட்பெரும் ஜோதி, கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனர்கள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கரூர் தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கு எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை மகான் உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பநகர் ஊரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மேல் இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பாநகர போகநாதர், கருணையுள்ள அகத்தி சட்டைநாதர், மூப்பான குணர் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்க பஞ்சலியார், கூர்மேல் இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாத்துக்காதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மான் ரோமஸ்ரீ திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷி நம என்ற தோது அஸ்த சித்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காஷாய விடம் இவார் ஓ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியமாய் சமான் ரெண்டோது அச சித்தனைவார் குளியைவார் அகத்தியரை காஷாய வேடம் இவார் அப்போஸ்தெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னடித்து மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 கண்டமெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதாம் மிக்கத்து பெந்த யோகி 1008 எண்ணமெல்லாம் மானியாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமுகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமுகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 8-7-2025 செவ்வாய்க்கிழமை இன்று வேணுவண்ணநாதர் வடிவுடையநாயகி நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் தேரோட்டத்தை முன்னிட்டு மதிய உணவாக சர்க்கரைபொங்கல், தக்காளிசாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் மற்றும் அப்பளம், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு, திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் சிவகுமார் ஐயா, டாக்டர் அனிதாம்மா தம்பதியர்கள் குழந்தைகள் ஹரி, விஸ்வா குடும்பத்தார்கள் பெருமாள்புரம். இன்று சிவகுமார் ஐயா அவர்களுக்கு 51வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சிவகுமார் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் மனைவி அனிதாம்மா, மகன்கள் ஹரி, விஸ்வா குடும்பத்தார்கள் பெருமாள்புரம். மற்றும் காலஞ்சென்ற திருமதி திருமலை அம்மா அவர்களின் முதல் வருட திதிப்படி நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள்கள் மல்லிகா அம்மா, மாரியம்மா, சுமதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் திருநெல்வேலி டவுன். மற்றும் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கிருஷ்ணன் ஐயா பேரன் பிரணவ் கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர். சண்முக சுந்தரம் செல்வகுமாரி அம்மா ஆசிரியர் குடும்பத்தார்கள் தென்காசி. மற்றும் அருணண்ணன் குடும்பத்தார்கள் VM சத்திரம் இருக்கிறது சவுதியில. மற்றும் மகாலிங்கம் அண்ணன் சிட்டி யூனியன் பேங்க் ஆலங்குளம், அவர் தம்பி ரமேஷ் துபாயில் இருக்கிறாங்க, அவங்க குடும்பத்தார்கள். மற்றும் சுப்பிரமணியன் ஐயா, மலையரசி அம்மா மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர். மற்றும் செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை. மற்றும் வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் புதுமண தம்பதியர்கள் ஐயப்ப நயினார் கிரண் நேற்று அவர்களுக்கு திருமணம். புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் வினேஷ் ராஜு வசந்தா தம்பதியர்கள் மகள் வியாவுக்கு 3வது பிறந்த நாள் நேற்று. குழந்தை 3வது பிறந்த நாள் காணும் குழந்தை வியாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள். டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. சிவகுமார் ஐயா அனிதாமா தம்பதியர்கள் குழந்தைகள் ஹரி விஸ்வா குடும்பத்தார்கள். இன்று சிவகுமார் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். காலஞ்சென்ற திருமதி திருமலை அம்மா அவர்களின் முதல் வருட திதிப்படி நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பான் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள்கள் மல்லிகா, மாரி, சுமதி குடும்பத்தார்கள் Tirunelveli town. Elite construction R Krishnan ஐயா பேரன் பிரணவ் கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர். ஆசிரியர் சண்முக சுந்தரம் செல்வகுமாரி அம்மா குடும்பத்தார்கள் தென்காசி. அருணண்ணன் குடும்பத்தார்கள் VM சத்திரம் இருக்கிறது சவுதியில. மற்றும் மகாலிங்கம் அண்ணன் குடும்பத்தார்கள் ஆலங்குளம் சிட்டி யூனியன் பேங்க். மற்றும் அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் சவுதி. சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா தம்பதியர்கள் மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர். சுப்பிரமணியன் ஐயாவின் மூத்த மகன் செண்பககுமார், மருமகள் மீனா, பேத்திகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை. வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் ஐயப்ப நயினார் கிரண் புதுமண தம்பதியர்கள் நேற்று இவர்களுக்கு திருமணம் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் வினேஷ் ராஜு வசந்தா தம்பதியர்கள் மகள் வியா 3வது பிறந்த நாள். குழந்தை 3வது பிறந்த நாள் காணும் குழந்தை வியாவுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்போம் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. அப்படி வெளியே வாங்க.
முன்ன வாங்க, முன்ன வாங்க. அப்படியே எந்திரிச்சு வாங்க ஐயா, எந்திரிச்சு வாங்க ஐயா. உட்காந்துருங்க, எந்திரிச்சு வாங்க, அப்படியே முன்ன வந்துருங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 8-7-2025 செவ்வாய்க்கிழமை தக்காளி சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல். இன்று வேணுவனநாதர் வடிவுடையநாயகி நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் தேரோட்டம், சக்கரை பொங்கல், அப்பளம், தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கார்த்திகேயன் ஐயா, டாக்டர் அனிதாம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கார்த்திகேயன் சார் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் சிவகுமார் ஐயா, டாக்டர் அனிதாம்மா, மகன்கள் ஹரி, விஸ்வா. இன்று சிவகுமார் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சிவகுமார் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். வேண்டுவர்கள் மனைவி அனிதாம்மா, மகன்கள் ஹரி, விஸ்வா குடும்பத்தார்கள் பெருமாள்புரம் மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற திருமலை அம்மா அவர்களின் முதல் வருட திதிப்படி நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையிலே சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள்கள் மல்லிகா, மாரி, சுமதி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் திருநெல்வேலி டவுன் மற்றும் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் பேரன் பிரணவ கிருஷ்ணன் குடும்பத்தார்கள் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் தியாகராஜ நகர் மற்றும் ஆசிரியர் சண்முக சுந்தரம் செல்வகுமாரி அம்மா குடும்பத்தார்கள் தென்காசி மற்றும் அருணண்ணன் குடும்பத்தார்கள் விஎன் சத்திரம் இருக்காங்க சவுதியில மற்றும் மகாலிங்கம் அண்ணன் சிட்டி யூனியன் பேங்க் ஆலங்குளம் அவர் தம்பி ரமேஷ் துபாயில் இருக்கிறாங்க அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர் மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மூத்த மகன் செண்பககுமார் மருமகள் மீனா பேத்திகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை. செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா சென்னை மற்றும் உயர் திரு வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் புதுமண தம்பதியர்கள் ஐயப்ப நாயனார் கிரண் நேற்று அவர்களுக்கு திருமணம் வாழ்த்துக்கள். புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். டாக்டர் இந்திரா பிரியேஷ்மா, டாக்டர் ஜெயராமகிருஷ்ணன் அவர்களின் உறவுக்காரங்க மற்றும் தினேஷ் ராஜு வசந்தா தம்பதியர்கள் மகள் ரியா மூணாவது பிறந்த நாள் குழந்தைக்கு நேற்று மூணாவது பிறந்த நாள் காணும் குழந்தை ரியாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்வாரி வெற்றியடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி வேண்டி மூஞ்சிருக்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுக்கிற இடம் தினசரி உணவு வழங்கப்படுகிறது. மதியம் 12லேருந்து 1:30 வரை முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. பக்கத்து வீட்டு வார்டுக்கெல்லாம் சொல்லுங்க, கூட்டுவாங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. பக்கத்துல உள்ளவங்க சொல்லுங்க. ஒரே ஆள் 10 பாத்திரம்னாலும் கொண்டு வரலாம். இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க அறிவுறுத்தலின்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டலின்படி நடைபெறும் அன்னதானம் இது. கிளைச்சங்க அலுவலகம் தியாகராஜ நகர் EB கேட்டாலாம் இருக்குமா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? தினமும் உண்டு என்ன? பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க.
சாப்பிட போறீங்களா? தக்காளி, ரெண்டு தக்காளி.
முருகாசனம் ஓம்
சாப்பிட்டு தக்காளி சாதம்.
சர்க்கரைபொங்கல் இருக்குது, பொரியல் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, அந்த சைடு அப்பளம் இருக்குது, கஞ்சி இருக்குது, வாங்கிக்கோங்க.
அம்மா, அப்பளம் இருக்கு, வாங்கிக்கோங்க. இந்தாங்கம்மா. கஞ்சி இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
பொரியலா சக்கரைபொங்கலா?
அம்மா, பொரியல் வாங்கினவங்க இங்க வாங்க அம்மா.
விநாயகர் கோயிலுமா ஐந்து ஆலமரமே.
பொரியல் வாங்கிட்டீங்கன்னா இங்க வாங்க.
போகும்போது உண்டியல காணிக்கை போட்டுடுங்க. சூடத்தட்டுல சாமியில திருநீர் வாங்கிடுங்க நோயாளிகளுக்கு.